om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகனின் கருணை பார்வையும் அருள் பார்வையும் அதிர்ஷ்ட பார்வையும் இப்போது உன் மீது பட்டுவிட்டதல்லவா? நீயும் மன மகிழ்வோடு மன நிறைவோடு நான் உனக்கு நல்லதை நடத்தி தருவேன் என்ற எண்ணத்தோடு தானே என்னை தொட்டாய். இப்போதே உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன், எல்லா விஷயங்களிலும் நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே உனக்கு வெற்றியை தரப்போகிறேன். கூடிய விரைவில் மிகவும் உன் மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்க போகிற ஒரு நல்ல நிகழ்வும் உன் வீட்டில் நடக்கத்தான் போகிறது என் செல்வமே. உனக்கு தேவையான பணம் கிடைக்குமோ கிடைக்காதோ என்றுதானே உன் உள் மனதில் ஒரு அச்சம் ஓடிக்கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, உனக்கு தேவையான பணமும் நீ எதிர்பார்த்த விஷயமும் காரியமும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போகிறேன். முருகனை கும்பிட்டும் துன்பங்கள் தொடர்கிறதே என நீ கவலைப்படவே வேண்டாம். எல்லாவற்றிற்கும் நான் ஒரு கணக்கு வைத்திருக்கிறேன். கூடிய விரைவில் உன் சகல கோரிக்கைகளையும் நிறைவேற்றி உன் விருப்பங்கள் எல்லாம் உன் வாழ்வில் அரங்கேறும்படி அற்புதத்தை நிகழ்த்தத்தான் போகிறேன். யாருமே எட்ட முடியாத உச்ச நிலையையும் அதிர்ஷ்ட நிலையையும் நீ எட்டி பிடிக்கப் போகிறாய் என் செல்வமே. உனக்கான நல்ல நேரமும் வந்துவிட்டது. நீ என்னிடம் கேட்ட வரங்களையும் நீ எதிர்பார்க்காத வாழ்வையும் கூட நான் உனக்கு அமைத்து தரப்போகிறேன். இனி எல்லா நாளும் உனக்கு மகிழ்ச்சியான காலம்தான். உன் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் வரப்போகிறது. நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும்படியும் நினைத்ததெல்லாம் நடக்கும்படியும் உன் வாழ்வில் வெற்றிகளை வாரி வழங்கப் போகிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் கூட இனி வெற்றி படிக்கட்டுகளாக மாறத்தான் போகிறது. எந்த இடத்தில் நீ அவமானப்பட்டு அழுது நின்றாயோ அந்த இடத்தில் நீ சற்றும் யோசிக்க முடியாத அளவிற்கு வெற்றியையும் அற்புதங்களையும் உன்னிடமே கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கையை உயர்த்தி வைத்து நீ சிறப்பாய் வாழ்வதற்கான வழிகளையும் காட்டுவேன் என் செல்வமே. எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன் என சொல்லியிருக்கிறேன் தானே. என்னை முழுமையாக நம்பு. நீ நம்பிக்கையோடு செய்யும் எல்லா காரியங்களும் நிச்சயமாக வெற்றி பெறும். நீ என் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு பலனாகவும் பதிலாகவும் தான் உன் விருப்பங்களை நிறைவேற்றி நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் வாழ்வில் அடையும்படி செய்ய போகிறேன். உன்னுடைய எல்லா செயல்களும் வெற்றி அடையும். தேவையில்லாமல் கண்டதையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் என் அருகில் என்னை நோக்கி ஓடிவா. என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடிக்க முடியாத காரியம் என எதுவுமே இருக்க முடியாது என் செல்வமே. உனக்கான ஒன்று இப்போது உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. இனி எல்லா நாளும் உனக்கு வசந்த காலம்தான். நீ எதற்காக எதிர்பார்த்தாயோ, எது நடக்க வேண்டும் என ஆசைப்பட்டாயோ அதை உன் வாழ்வில் அற்புதமாய் நடத்தி கொடுக்க போகிறேன். என் பார்வை பட்ட உன் வாழ்க்கை இனி அதிர்ஷ்டம் நிறைந்ததாக மாறப்போகிறது.
என் மீது உனக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அதை பொறுத்துதான் உன் விருப்பங்கள் எல்லாம் விரைவில் நிறைவேறும். உன்னுடைய நம்பிக்கையில் திடமான பற்றுதல் உனக்கு இல்லை என்றால் என் வார்த்தைகள் உன் வாழ்வில் பலன் தருவதற்கும் நாளாகிவிடும் என் செல்வமே. இந்த அப்பன் முருகன் என் மீது உன்னுடைய முழு நம்பிக்கையும் கொடுத்து விடு. என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன்னை அழகாய் வாழ வைக்கும். என் சரணங்கள் மீது தலை வைத்து என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வைத்தால் நிறைவேறாத காரியம் என ஒன்றுமே நான் இருக்க விடமாட்டேன். நீ கொஞ்சமும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் நம்பிக்கையோடு இரு. என் மீது உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் எப்போதும் உன்னுடனேதான் இருக்கப் போகிறேன். மனித வாழ்க்கை என்றால் அதில் சந்தோஷங்களும் கஷ்டங்களும் வருவது இயல்புதானே. அதையும் தாண்டி உன் மன வலிமையை சோதிப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறது என்றால் நீ ஏன் வருந்த வேண்டும்? சரியான பாதையில்தான் நீ இப்போது பயணித்துக் கொண்டிருக்கிறாய். என்னுடைய வார்த்தைகளும் என்னுடைய ஆசீர்வாதமும் உனக்கான எல்லா பிரச்சனைகளையும் உன் மன வலியையும் வேதனையும் கூட போக்கக்கூடிய அருமருந்தாக இருக்கப் போகிறது. உன் வாழ்வில் நீ எல்லாவற்றையும் கடந்து வருவதற்கு தேவையான மன உறுதியை நான் உனக்கு கொடுக்கிறேன். என் ஆசீர்வாதத்தை நிறைந்த மனதோடு ஏற்றுக்கொள்வாயா என் செல்வமே? என்னுடைய பார்வை பட்டுவிட்ட உன்னுடைய வாழ்வில் இனி நீ தொட்டதெல்லாம் பொன்னாய் மாறப்போகிறது. என்னை தொட்ட உன் கரங்களில் வெற்றியையே நான் பரிசாக ஒப்படைப்பேன். ஒருபோதும் ஏமாற்றமான சூழ்நிலைகளை பெரிதாக எடுத்துக்கொண்டு வருந்த வேண்டாம். அத்தனையையும் அனுபவமாக எடுத்துக்கொண்டு இனி எல்லாமே நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை நீ செய்தால் போதும். உன்னுடைய காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடி வந்துவிடும் என் செல்வமே. நீ எந்த அளவிற்கு இந்த முருகனை நம்பினாயோ, எவ்வளவு சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் உனக்கான நல்லதை நடத்தி தருவேன் என காத்திருந்தாயோ, அதை அப்படியே உன் வாழ்வில் அரங்கேற்ற தருவதுதான் என்னுடைய ஆசையும் கூட. எல்லா விதங்களிலும் நீ நினைத்ததை நடத்தி கொடுப்பதற்கு உனக்கான உதவியை நான் செய்யத்தான் போகிறேன். உன்னுடனேயே உனக்கு துணையாயிருந்து நானே உன்னை வழி நடத்துவேன் என் செல்வமே. உன் கூடவே இருந்து உன்னை பாதுகாக்க வேண்டியதும் எனது கடமைதான் என்பதை நான் ஒருபோதும் மறக்கவே இல்லை. துக்கத்தை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு நீ சந்தோஷமாக இரு. எது வந்தாலும் ஒரு நாள் எல்லாம் முடிந்து போகும் என்கிற எண்ணம் மட்டும் எப்போதும் உனக்குள் இருக்கட்டும் என் செல்வமே.
உன்னோடு நான் இருக்கிறேன் என்ற உண்மையை நீ புரிந்து கொண்டால் எதை நினைத்தும் நீ கவலை கொள்ளவே மாட்டாய். நிச்சயம் எல்லாவித துன்பங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் பேராபத்துகளிலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றி நீ எதிர்பார்த்த அதிர்ஷ்டத்தை உன் வாழ்வில் வரவழைப்பேன். அதன் பிறகு என்ன, எல்லாமே மிக அற்புதமாக நடந்து முடியும். உன்னால் தான், உன் வாழ்க்கையில்தான் நான் பல விஷயங்களை செய்து கொடுக்க தீர்மானித்து விட்டேன். நீ செய்வதெல்லாம் நிச்சயம் சிறப்பான வெற்றிகளாகவே முடியும். சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் பயப்படாதே என் செல்வமே. ஏன் நீ பயப்பட வேண்டும்? உன்னுடன் நான் இருப்பதை மறந்து விட்டாயா என்ன? நீ எதிர்பார்த்த காரியம் நிச்சயம் நடக்குமோ நடக்காதோ என கவலைப்பட வேண்டிய அவசியத்தை நான் உனக்கு உண்டாக்கவே மாட்டேன். எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கிறது என்ற நல்ல செய்தியும் விரைவில் உன் வீடு தேடி வந்து சேரும் என் செல்வமே. யாமிருக்க பயமேன் என்கிற என்னுடைய மந்திரத்தை நீ ஒருபோதும் மறவாதே. நானே உன்னை தேடி எடுத்து வந்த பொக்கிசம் அல்லவா நீ? என் குழந்தையான உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்வில் நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் நான் வெற்றியை தானே பரிசாய் கொடுக்க தீர்மானித்திருக்கிறேன். நிச்சயம் உன் வாழ்க்கை நிலை மாறதான் போகிறது. உன்னுடைய அன்பினால் என்னை கட்டி தழுவி விட்டாய். இனி அதற்கு பரிசாக என்னுடைய எல்லா ஆசீர்வாதங்களும் அதிர்ஷ்டங்களும் அப்படியே உனக்கு துணையாய் வந்து நிற்கப் போகிறது. ஏதாவது ஒரு ரூபத்தில் நானே உன்னை பின்தொடர்ந்து வந்து உனக்கு துணையாய் இருந்து நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அழகாய் முடித்து தருவேன். வாய்ப்புகள் தவறி போகிறதே, நல்லது நடக்கவே இல்லையே என நீ கவலைப்பட்ட காலமெல்லாம் போதும். உன்னுடைய கஷ்ட காலத்தையும் கவலை காலத்தையும் முடித்து வைத்து இனி நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நன்மையாய் இருக்கும்படி செய்ய போகிறேன். மாபெரும் வெற்றி வந்து உன் வாழ்வில் சேரப்போகிறது என் செல்வமே. இத்தனை நாட்களாய் கழிந்து போன கஷ்டமான நாட்களை நினைத்து வருந்தாமல் அத்தனையும் தாண்டி என்னை நோக்கி ஓடிவா. உன் துயரங்கள் அனைத்தும் கண்டிப்பாய் தீரும். om muruga என்ற என்னுடைய நாமத்தை சொன்னால் போதும், எல்லா அதிர்ஷ்டமும் உன் வீடு தேடி வரும்.